Krishnagiri முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் செங்குட்டுவன் அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் நேரில் சென்று அவருக்கு புத்தகம் வழங்கி பிறந்தநாள் வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டார். கிருஷ்ணகிரி முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான செங்குட்டுவன் அவர்களின் பிறந்த நாளினை திமுகவினர் பட்டாசுகள் வெடித்து உற்சாகமாக கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்ட தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவரும் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளருமான டாக்டர் சந்திரமோகன் இந்த விழாவில் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான செங்குட்டுவனை நேரில் சந்தித்து மலர் மாலை மற்றும் புத்தகத்தினை வழங்கி பிறந்தநாள் வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். அப்போது வாழ்த்தி பேசிய டாக்டர் சந்திரமோகன், திமுக முன்னாள் தலைவர் திரு மு. கருணாநிதி அவர்களின் நன்மதிப்பை பெற்று தொடர்ந்து 15 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டு மாவட்ட மக்களின் நன்மதிப்பை பெற்று சிறப்பாக செயல்பட்டு வரும் செங்குட்டுவன் அவர்களின் அரசியல் பணிகள் மட்டுமின்றி மக்கள் பணிகளிலும் சிறந்த முறையில் பணியாற்றி வரும் இந்த நன்னாளில் அவருக்கு என்னுடைய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டார். மேலும் இனிவரும் காலங்களில் இன்னும் பல்வேறு பொறுப்புகள் பெற்று சிறந்து விளங்கிட தன்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டார்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக கழக மாவட்ட செயலாளரும் அண்ணன் செங்குட்டுவன் அவர்களுடைய பிறந்த நாளை சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய மேகாலயா மாநிலத்துடைய முதலமைச்சர் அவருடைய சார்பிலும் தேசிய மக்கள் கட்சி சார்பிலும் அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் வந்து மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், கை தட்டுங்க. ஆகணும். ஏன்னா அவர் மாதிரி ஒரு தியாக செம்மல் யாருமே கிடையாது. சிறந்த பேச்சாளர், சிறந்த அறிவாளி, டாக்டர் கலைஞருடைய அன்பை பெற்றவர், மறுபடியும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய அன்பை பெற்ற செங்குட்டுவன் அவர்களை சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பிலும் தேசிய மக்கள் கட்சி சார்பிலும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் வாழ்த்துறதுக்கு வயசு இல்ல, வாழ்த்துறதுக்கு அவர் பாதங்களை தொட்டு வணங்குகிறேன்.